கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் தானியேல் 9:23. நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக்கொள்ளத் தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இந்த வசனத்தில் நாம் படிக்கிறோம், என்ன படிக்கிறோம்? தானியேல் ஜெபிக்கும்போது, தானியேல் ஜெபிக்க ஆரம்பிக்கும் முன்பாகவே அங்கே வந்து பரலோகத்திலிருந்து பதில் வந்துட்டுன்னு இந்த வசனங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பைபிளில் பிரியமானவன் அப்படின்னா தானியேல் தான் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பைபிளில் கர்த்தர் வெளிப்படுத்தியிருக்கார். அப்போ தானியேல் எதனால் பிரியமாக இருந்தான் அப்படி பார்ப்போம்னா, தானியேல் அந்த நம்ம யூதா தேசத்து சிறையிருப்புலேருந்து அவங்க பிடிச்சி ராஜா பிடிச்சி போகிறாங்க. ஆனால் ராஜா அரண்மனையில் அவனுக்கு எல்லாமே இருக்குது. திராட்சை ரசம், அவங்களோட சாப்பாடு, ராஜ சாப்பாடு எல்லாமே இருக்குது. ஆனால் அவன் தீர்மானிக்கிறான், எனக்கு இது வேண்டாம், இந்த திராட்சை ரசம் வேண்டாம். அவன் ஏதோ பெரிய பாவம்லாம் இல்லை, நம்ம பைபிளில் இப்போ உபச்சார பாவம், அந்த பாவம், எந்த பாவமும் அதில் மென்ஷன் பண்ணல. ஆனால் அந்த போஜனமே என்னோடய தகுதிக்கு இது வேண்டாம், என்னோட எதுக்கு மாம்ச புஷ்டிக்கு வேண்டாம் சொல்லிட்டு வெறும் பருப்பு கறி தான் சாப்பிடு, பருப்பும் காய்கறி தான் சாப்பிடுவான். இது வேண்டான்னு தீர்மானம் பண்ணுவான். ஒன்று. இன்னொன்று, தினந்தோறும் 3 வேளை ஜெபிக்கிறதா இருந்தான். எந்த பிரச்சனை எந்த இது வந்தாலுமே அவன் கரெக்டாக ஜெபிக்கிற ஆளாக இருந்தான். எவ்வளோ பெரிய நாட்டு, அந்த பெரிய நாட்டுக்கு ஒரு பிரதான ஒரு அமைச்சராக இருக்கும்போது கூட அவன் கரெக்டாக ஜெபிப்பான். அப்படி இருக்கும்போது தான் அங்கே தேவ இது வெளிப்படுது. இவன் ஆண்டவரேன்னு கேட்க அவன் ஆபத்து வரும்போது அங்கே பதில் வருது. என்ன வருது? ஆண்டவரே நீ அவன் கேட்க, அவன் ப்ரேயர் பண்ண ஆரம்பிக்கும் முன்பாகவே பரலோகத்திலிருந்து பதில் வந்துட்டு. ஸோ நம்மளோட வாழ்க்கையில் இந்த மாதிரி நமக்கும் ஒரு ஆபத்து வரும்போது ஆண்டவரேன்னு கூப்பிடும்போது, அப்பான்னு கூப்பிடும்போது, நமக்கும் அந்த நமக்கு ஆண்டவரேன்னு ஜெபிக்க முடியும் போது ஒரு பதிலோட மேவ ஜெபிக்க ஆரம்பிக்கும் முன்பதாகவே அந்த பதிலோடு முடிக்கணும்னா நம்மளும் தானியேல் என்ன பண்ணார்? ஆக்சுவலாக தீர்மானத்தோடு பரிசுத்த தன் காத்து கொண்டு ஒரு தீர்மானத்தோடு இருந்தார். அதே மாதிரி நம்மளும் வாழ்க்கையில் ஒரு தீர்மானத்தோடு தேவனை ஆராதிக்க வேண்டிய பிரபலம் ஆராதிச்சு அவரோடு நீங்கள் வாழ்வீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான உத்தரவு பரலோகத்திலிருந்து வரும், என்றைக்குனாலும் வரும். ஆமென். அன்பு பரலோகப்பிதா, கண்டிப்பாக இந்த ஜெபத்தை, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு நபரும் நீ பேசுங்கப்பா. எல்லா ஜனங்களும் உமக்கு பிரியமாக மாறட்டும் அப்பா. எங்களையும் தாழ்த்தி நீ மகிமைப்படுங்க. எல்லாம் போது பார்த்து வைக்கிறோம்ப்பா. சிறு ஜெபத்தை எனக்காக மரித்து வந்த இயேசு கிறிஸ்து நல்ல பிதாவே, ஆமென்.